நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். நம்ம காணொலியில புதுசு புதுசாக விளக்கங்கள் கைரேகை எடுத்துக்காட்டோடு விளக்கி கொண்டு வருகிறோம். இன்றைய தினம் இப்போ நம்ம தலைப்புக்கு வந்துடுவோம். நிரந்தர வருமானம் எப்போது, அரசு வேலை கிடைக்குமா, பலன் காணுதல் 39. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கைரேகை போட்டிருக்கோம். நிரந்தர வருமானம் எனக்கு எப்போது கிடைக்கும், அரசு வேலை கிடைக்குமா, ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க ஒரு நபர். அவங்களுடைய கைரேகையை போட்டிருக்கோம். இப்போ இது வந்து அவங்களுடைய கைரேகை, ரெண்டு கைரேகையும் போடல, ஒன்று தான் போட்டிருக்கோம். இப்போ நிரந்தர வருமானம் எப்போது, அரசு வேலைனா, வருமானம்னாவே நம்ம விதி ரேகையை பார்க்க ஆரம்பிக்கணும். விதி ரேகை எங்கு ஆரம்பிக்கிறது, எங்கு முடிவடைகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். தங்கு தடை இல்லாமல் செல்கிறதான்னு பார்க்கணும் ஒன்று. ரெண்டாவது ஆயுள் ரேகை பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். ஆயுள் ரேகை சுக்கிரமேட்டை சுற்றி நல்லா பிரச்சனை இல்லாமல் இருந்தால் தான் உடம்பு நல்லா இருக்கும். உடம்பு தைரியம் வீரியம் நல்ல ஒரு வளமான அமைப்பு இருக்கும். இந்த ஆயுள் ரேகையிலே ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா என்ன ஆகும், உடம்பு சரியில்லாம ஆகும். அப்புறம் அரசு வேலைக்கு முயற்சி பண்ண முடியாது. அதனால ஆயுள் ரேகை நல்லா இருக்கு உங்களுக்கு. விதி ரேகையை பார்க்கணும். நிரந்தரமான வருமானம் எப்போது கிடைக்கும், நிரந்தர வருமானம் எப்போது, அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு போட்டிருக்காங்க, கேட்டிருக்காங்க. இப்போ அந்த ரெண்டு கேள்விக்கு மட்டும் பதிலாக நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். வேலை வருமானம்னாவே நம்ம விதி ரேகையை பார்க்கணும். சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை விதி ரேகை. அந்த விதி ரேகை எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, எங்கிருந்து எங்கே முடிகிறது. ஒரு சில பேருக்கு ஆரம்பிக்கிறது இந்த சந்திரமேட்டிலேருந்து ஆரம்பிக்குது, ஒரு சில நேரம் முடிகிறது வந்து குருமேட்டில் போய் முடியும், சூரிய மேட்டில் போய் முடியும். இந்த மாதிரி முடிவடைந்ததுன்னா பலன்கள் மாறுபடும். எந்த மேட்டில் முடிவடைகிறதோ, இப்போ சந்திரமேட்டிலேருந்து ஆரம்பிச்சு போய் நேராக குருமேட்டில் போய் முடியுது. எடுத்த உடனே உயரிய பதவி, அதிகாரமுள்ள ஒரு பதவியில போய் உட்கார்றதுக்கு வாய்ப்பு அமையும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப சந்திரமேட்டிலேருந்து விதி ரேகை ஆரம்பிச்சாவே ஒரு இடத்துல வேலை பார்க்க முடியாது. வருமானம் கிடைக்கும், ஒரு இடத்துல வேலை பார்க்க முடியாது. ஒரே ஒரு இடத்துல வேலை பார்த்தாலும், ஒரே ஒரு ஃபேக்ட்ரிலேயோ ஒரு ஸ்கூல்லையோ எங்கேயோ ஒருத்தவங்க வேலை பார்க்குறாங்க. இப்போ இந்த செக்ஷன்ல ஒரு வேலை உங்களுக்கு நல்லா விவரம் தெரிஞ்சிருக்கும், நல்லா புரிஞ்சிருக்கும். விதி ரேகை சனிமேட்லேருந்து சந்திரமேட்லேருந்து சனிமேட்டுக்கு போச்சுனாவே விவரம் எல்லா விவரமும் தெரிஞ்சிருக்கும். இங்கே ஒரு பிரச்சனைனா அங்கே போய் பார்க்கணும், அங்கே ஒரு பிரச்சனைனா அங்கே ஒரு பார்க்கணும், இன்னைக்கு இங்கே ஒரு நாள் அங்கே ஒரு நாள், இப்படி அந்த ஃபேக்ட்ரிலேயே பல இடத்துக்கு போய் வேலை பார்க்குற மாதிரி சுற்றி சுற்றி வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். காரணம் என்னன்னா, சந்திரன் வந்து மனோகாரகன். 2.25 நாளில் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு போயிடுறாரு. அப்படி சந்திரன் வீட்டிலேருந்து விதி ரேகை ஆரம்பிச்சதுன்னா நிரந்தர வேலை இருக்கும், ஆனால் ஒரு இடத்துல வேலை பார்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம இந்த சந்திரமேட்லேருந்து ஒரு விதி ரேகை போயிட்டு ஆயில் ரேகையோட முடியுது. ஆயில் ரேகையிலேருந்து ஒரு விதி ரேகை ஆரம்பிச்சு நேராக சனி மேட்டை போய் அடையுது. இந்த மாதிரி இருந்தால் என்ன சார் செய்யறது? இந்த மாதிரி இருந்தால் என்ன பலன்? இப்போ அவங்க கேட்டிருக்காங்க, நிரந்தரமான வருமானம் எப்போது, அரசு வேலை கிடைக்குமான்னு போட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது நிரந்தரமான வருமானம்னாவே ஆயுள் ரேகையிலிருந்து மேல் எழும்பக்கூடிய கிளைகள் வருது. இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 45 இந்த வயசை பார்க்கணும். 45 வயசுலேருந்து இவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பர்மனண்டான நிரந்தரமான வருமானம் 45 வயசுலேருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடலாம். அரசு உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆயுள் ரேகையிலிருந்து விதி ரேகை ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, அப்போ கண்டிப்பாக அரசு உத்தியோகம் முயற்சி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிடும். அதுக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆயுள் ரேகையிலிருந்து விதி ரேகை ஆரம்பித்தா கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும் சார். அதை எழுதி வச்சுங்க. முயற்சி பண்ணணும். அரசு வேலை கிடைக்கும்னு வீட்டில் வந்து அவங்க வந்து கதவை தட்டி கொடுக்க மாட்டாங்க. நம்ம தான் முயற்சி பண்ணால் கிடைச்சிடும், கண்டிப்பாக கிடைக்கும். அது ரெண்டு கையிலும் இருந்ததுன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி நிறைய கையை நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி இருக்கிறவங்க ரெண்டு கையிலையும் அந்த ஆயுள் ரேகையிலிருந்து விதி ரேகை போயிடுச்சுன்னா அரசு உத்தியோகத்தில் இருக்கிறாங்க. அதை வச்சு நான் சொல்கிறேன், முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைச்சிடும். ஒன்று, வருமானம் வந்து 30 வயசுக்கு மேலே ரெண்டு வருமானம். இந்த கையை பொறுத்தவரை ரெண்டு வருமானம், 30 வயசுக்கு மேலே ரெண்டு வருமானம் இருக்குது. புத்தி ரேகையிலேருந்து ஒரு விதி ரேகை ஆரம்பிச்சிருக்கு. அப்போ 30 வயசுலேருந்து ரெண்டு வருமானம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன வயசுலேருந்தே அவங்க கஷ்டப்பட்டு நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலையில் ஒரு இடத்துல அவங்க வேலை செய்ய முடியாது. ஒரு இடத்துல வேலை ஒரு பர்மனண்டான ஒரு ஜாப் கிடைச்சாலும் அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். அந்த நிறைய விஷயம் தெரிஞ்சதுனால பக்கத்தில் அங்கே இங்கே ஒரு நாளைக்கு வேலைக்கு போகணும், அங்கே ஒரு நாளைக்கு வேலைக்கு போகணும். ஆனால் பர்மனண்டான வருமானம் வருவது 45 வயசுலேருந்து பர்மனண்டான வருமானம் வரும். ஆயுள் ரேகையிலேருந்து எப்போ கிளை கிளம்புதோ அப்போ நிரந்தரமான வருமானம். ஆயுள் ரேகையிலேருந்து கிளை கிளம்புறதுனால அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். நிரந்தரமான வருமானம் 45 வயசுலேருந்து, அரசு வேலை 45 வயசுலேருந்து கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் வருமானம் கிடைக்கும். வருமானம் கிடைக்கும்னா ஒரு இடத்துல வேலை செய்ய முடியாது, பல இடத்துல சுற்றி சுற்றி வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த அரசு வேலையே கிடைச்சாலும் உங்களுக்கு நிறைய நிறைய வந்து தெரிஞ்சிருக்கும். நிறைய தெரிந்தவர்களாக, விவரம் தெரிந்தவர்களாக இருப்பார்கள். அதனால் முக்கியமான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு தலைமை பொறுப்பில் ஒரு நல்ல ஒரு எங்கேயாவது பிரச்சனைனா அதை போய் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆயில் ரேகையிலேருந்து ஒரு விதி ரேகை போகுது, புத்தி ரேகையிலேருந்து ஒரு விதி ரேகை போகுது. 30 வயசுக்கு மேலே ரெண்டு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. விதி ரேகை திரிசூலத்தோட முடிஞ்சிருக்கு. அப்போ ஒரு அதிகாரமுள்ள ஒரு பதவிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேர் புகழ் செல்வம்னா சூரிய ரேகையும் பார்க்கணும். சூரிய ரேகையும் 50 வயசுக்கு மேலே இருக்குது. அப்போ 50 வயசுக்கு மேலே நிலபலம் சொத்து பத்தோடு வண்டி வாகன வசதியோடு நல்லா சிறப்பாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? நிரந்தர வருமானம் அரசு வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது பலன் காணுதல் 30, 39. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு கைரேகை வச்சிருக்கோம். சந்திரமேட்டிலேருந்து விதி ரேகை ஆரம்பிச்சிருக்கனால வேலை கிடைக்கும். பல இடங்களுக்கு சுற்றி சுற்றி வேலை பார்க்குற மாதிரி சுச்சுவேஷன் வரும். 45 வயசுல நிரந்தரமான வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிரந்தரமான வேலைன்னா 45 வயசுல, அரசு வேலைன்னா 45 வயசுலேருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 30 வயசுலேருந்து ரெண்டு வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இறுதி விதி ரேகையில் திரிசூல் அமைப்பு இருக்கிறதுனால பேர், புகழ், செல்வம், செல்வாக்கோடு நிரந்தரமாக நல்ல சந்தோஷமா வாழ்வதற்கு வாய்ப்பு உருவாகும். அதுக்கு ஆயுள் ரேகை நல்லா இருக்கு, சுக்கரமேடு நல்லா இருக்கு, புத்தி ரேகை கற்பனையோட இருக்கு, இறுதி ரேகை வந்து குருமேட்டில் போய் முடியுது. கணவனோடு சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகிறது. இந்த புத்தி ரேகையிலேருந்து 3 கோடுகள் மேலே குருமேட்டுக்கு போகுது. அப்போ ஒரு அதிகாரமுள்ள ஒரு பதவி, 50 வயசுக்கு மேலே பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைச்சி வாழ்க்கையில் டாப் பொசிஷனுக்கு ஒரு தலைமை பண்புக்கு வரக்கூடிய ஒரு உயர்வு ஏற்படுகிறது, இந்த கையில் காண்பிக்கிறது என்பதை நம்ம அந்த கைரேகை மூலமாக விளக்கி இருக்கிறோம். நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் கையை பாருங்கள், இந்த மாதிரி ரேகை இருக்கான்னு பாருங்க. அதே மாதிரி இந்த செவ்வாய்மேட்லேருந்து ரேகை வந்ததுனாவே, குறுக்க ரேகை வந்ததுனாவே சண்டை சச்சரவு. அந்த வயசுல விதி ரேகையை, ஆயுள் ரேகை எந்த வயசுல வெட்டுதோ, விதி ரேகை எந்த வயசுல வெட்டுதோ அந்த வயசுல பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த புதன் ரேகை இருந்ததுன்னா புதன் ரேகை எந்த வயசுல ஆயுள் ரேகை வெட்டுதோ அந்த வயசில் வியாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த புதன் ரேகை இருந்தாவே வியாதி இருக்குது, வியாதி வரப்போகுதுங்கிறத 6 மாசத்துக்கு முன்னாடி காமிக்கும் சார். இப்படிதான் நம்ம கையை பார்க்கணும். பெருவிரல் எப்படி இருக்கு, சுக்கரமேடு எப்படி இருக்கு, ஆயுள் ரேகை நல்லா சுக்கரமேட்டை சுற்றி இருக்குதா, புத்தி ரேகை எப்படி நேராக இருக்குதா, இல்லை சந்திரன் பக்கம் வளைஞ்சு இருக்குதா, கற்பனையோடு இருக்காங்களா. அதே மாதிரி இறுதி ரேகை எப்படி இருக்கு, குருமேட்டுக்கு போச்சுன்னா பதிபக்தி, அதாவது கணவனை தெய்வமாக மதித்து வணங்கக்கூடிய ஒரு நல்ல நிலை, அவரை விட அவருடைய கணவர் அந்தஸ்தில் உயர்ந்தவராக இருப்பதற்கு, கணவரோ மனைவியோ வாழ்க்கை துணை உயர்வாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு, விவரம் தெரிந்தவராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. சந்திரன் வீட்டிலிருந்து விதி ரேகை போனாவே நிறைய தெரிஞ்சிருக்கும், நிறைய விவரம் தெரிந்தவர்களாக இருப்பார்கள், ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும், நல்ல சிறப்பான ஒரு கை. இவங்க கேட்ட கேள்விக்கு நிரந்தர வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். 45 வயசுல நிரந்தரமாக வேலை கிடைக்கும், அரசு வேலையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கையில் உங்க கையை பாருங்க, உங்க கையில எப்படி விதி ரேகை இருக்கு, விதி ரேகை எங்க ஆரம்பிச்சிருக்கு, எங்க முடியுது. இப்போ சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு குருமேட்டில் போய் முடிஞ்சதுன்னா எடுத்தோடனே தலைமை பதவிக்கு நீங்கள் தகுதியானவர்கள். சூரிய மேட்டில் போய் முடியுதுன்னா புகழோடு செல்வத்தோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்குமா? நிரந்தரமான வருமானம் கிடைக்க வாய்ப்பு எப்போது உருவாகிறது? அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் உயர்வதற்கு அரசு வேலை கிடைக்குமா? கேட்காதவங்களே கிடையாது. நிரந்தரமாக வேலை கிடைக்குமா? வருமானம் தான் நமக்கு முதல்ல முக்கியம். வருமானம் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையை வாழ முடியும் இல்லையா? அதுக்கான நிரந்தர வருமானம் எப்போ கிடைக்கும், எந்த வயசுல கிடைக்கும்? அதே மாதிரி எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா? நிறைய பேர் கேட்க, 90% பேர் கேட்கறது கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, நிரந்தர வருமானம் வருமா, எப்போ வரும் கேட்பாங்க. இந்த மாதிரி அந்த விதி ரேகையை பாருங்க, எங்கே ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. ஆயுள் ரேகையிலேருந்து விதி ரேகை ஆரம்பிச்சா கண்டிப்பாக உங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும். அதற்கு முயற்சி செய்யுங்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.